அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 10/1/2025 மார்கழி மாதத்தின் 26ஆம் நாள் வெள்ளிக்கிழமை பிற்பகல் 1:41 வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரம், பின்பு ரோஹிணி. காலை 10:02 வரைக்கும் ஏகாதசி, பின்பு துவாதசி. இந்த நாள் சித்தயோகமும் மரணயோகமும் கூடி வரும் நாளாக இருக்கிறது. இந்த நாளில் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் நடைபெறுவதால் பேச்சில் கவனம் தேவை. பயணங்களை தவிர்ப்பது நல்லது. நல்ல நேரம் காலை 9:30 10:30க்குள், மாலை 4:30 5:30க்குள். கௌரி நல்ல நேரம் காலை 12:30 1:30 வரைக்கும், மாலை 6:30 7:30 வரைக்கும். ராகு காலம் காலை 10:30 12 வரைக்கும். யமகண்டம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரைக்கும். இந்த நாளுக்கான 12 ராசிகளுக்கான ராசி பலன் என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். முதலில் மேசராசி. மேஷராசி அன்பர்களே, குடும்பத்தில் உறவினர்கள் வருகையால் செலவுகள் ஏற்படும். வியாபார முன்னேற்றத்திற்கான திட்டங்களில் சில இடையூறுகள் உண்டாகலாம். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். கடன் சுமை ஓரளவு குறையும். நண்பர்கள் துணை நிற்பர். உத்தியோகஸ்தர்களுக்கு பணிச்சுமை குறையும். ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு அதிகாலையிலேயே சுப செய்திகள் கிடைக்கும். பிள்ளைகளால் உங்கள் மதிப்பு கூடும். சொத்து சம்பந்தமான வழக்கு விஷயங்களில் வெற்றி வாய்ப்பு உண்டாகும். வியாபார ரீதியாக பொருளாதார நிலை உயரும். கடன் பிரச்சனைகள் தீரும். பொன்பொருள் வாங்கி மகிழ்வீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும். பிள்ளைகள் படிப்பிற்காக வெளியூர் செல்லும் வாய்ப்பமையும். திருமண முயற்சிகளில் இருந்த தாமத நிலை விலகி முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் நிலவிய கடன் பிரச்சனைகள் குறையும். உறவினர்கள் வழியில் உதவிகள் கிட்டும். கடகராசி அன்பர்களே, நீங்கள் செய்யும் செயல்கள் அனைத்தும் வெற்றியை தரும். உத்தியோகத்தில் சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். குடும்பத்தில் உள்ளவர்களிடம் ஒற்றுமை நிலவும். தொழிலில் நண்பர்களின் ஆலோசனைகளால் நற்பலன்கள் கிடைக்கும். வராத பழைய பாக்கிகள் வசூலாகும். சிம்மராசி அன்பர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். சுபகாரிய முயற்சிகளில் சாதகமான பலன்கள் உண்டாகும். நினைத்த காரியத்தை நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். தொழில் சம்பந்தமாக எடுக்கும் முயற்சிகளில் அனுகூல பலன் கிட்டும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்புகள் விலகி முன்னேற்றம் ஏற்படும். கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு குடும்பத்தினருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பிள்ளைகளுக்கு படிப்பில் ஆர்வம் குறையும். உத்தியோகத்தில் உழைப்புக்கேற்ற பலன் இருக்காது. தொழில் ரீதியாக எடுக்கும் முயற்சிகளில் அனுகூல பலன்கள் உண்டாகும். உடன் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் தேவையற்ற அலைச்சல் ஏற்படும். மற்றவர்களிடம் அதிகம் பேசாமல் இருப்பது நல்லது. வியாபாரத்தில் பெரிய முதலீடுகளை தவிர்ப்பது உத்தமம். வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கையுடன் இருப்பது சிறப்பு. சுப காரியங்களை தவிர்க்கவும். விருச்சிக ராசி அன்பர்களே, நீங்கள் எந்த செயலையும் உற்சாகத்தோடு செய்வீர்கள். சிலருக்கு புதிய வண்டி வாகனம் வாங்கும் யோகம் ஏற்படும். குடும்பத்தில் சுப செலவுகள் உண்டாகும். உறவினர்கள் உங்கள் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பார்கள். வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் இணைவார்கள். தனுசு ராசி அன்பர்களே, உறவினர்கள் மூலம் சுப செய்திகள் கிடைக்கப்பெற்று மனம் ஆனந்தப்படுவீர்கள். உடல்நிலை புது பொலிவுடனும் தெம்புடனும் காணப்படும். வேலை தேடுபவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் சம்பந்தமான வெளியூர் பயணங்களில் அனுகூல பலன் கிட்டும். வங்கி சேமிப்பு உயரும். மகர ராசி அன்பர்களே, எந்த வேலையிலும் சுறுசுறுப்பின்றி செயல்படுவீர்கள். குடும்பத்தில் வீண் பிரச்சனைகள் ஏற்படும். தேவையில்லாத செலவுகளால் கடன்கள் வாங்க நேரிடும். உடனிருப்பவர்களை அனுசரித்து சென்றால் தொழிலில் லாபம் கிடைக்கும். உறவினர்கள் ஓரளவு ஆதரவாக இருப்பார்கள். கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு பிள்ளைகளால் வீண் செலவுகள் ஏற்படலாம். உத்தியோகத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். வியாபாரத்தில் சிறு சிறு மாறுதல்கள் செய்தால் நல்ல லாபத்தை அடைய முடியும். பெற்றோரின் ஆதரவும் ஒத்துழைப்பும் மனதிற்கு புது நம்பிக்கையை தரும். மீனராசி அன்பர்களே, குடும்பத்தில் எதிர்பாராத வகையில் சுப செய்திகள் வந்து சேரும். சகோதர சகோதரிகள் நட்புடன் இருப்பார்கள். வேலையில் மேலதிகாரிகளுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். பூர்வீக சொத்துக்களால் அனுகூலம் ஏற்படும். வியாபாரத்தில் லாபம் அமோகமாக இருக்கும். மார்கழி மாதத்தில் வெள்ளிக்கிழமையும் வைகுண்ட ஏகாதசியும் கூடி வரும் இந்த நன்னாளில் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு ஆலயம் சென்று அங்கு விஷ்ணு பகவானுக்கு துளசி மாலை சாற்றி வழிபட்டால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையும். அனைவருக்கும் எனதன்பு வணக்கங்கள்.